கார்த்திகை தீபம் தொடரில் தீபாவின் அண்ணியை பார்ப்பதற்காக ரேவதி வராங்க. அவங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கின்னு இருக்கிறாங்க. அந்த இடத்துல சிவனாண்டியோட சித்தப்பா ரேவதியோடைய அண்ணியை பார்த்து ஆசைப்படுறாரு. அவங்க வேலை குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யும்போது அவங்கள பார்த்து ரசிக்கிறவர். அவங்க இடுப்பை கிள்ள ஆசைப்பட்டு இடுப்புக்கிட்ட கையை கொண்டுக்கிட்டு போகும்போது அங்கு வரும் ரேவதி அவர் கையை தடுத்து அவரை திட்டுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. என் வாயால் சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு தீபாவோட அன்னைக்கிட்ட ரேவதி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஓவராக பேசுகிற சிவனாண்டி சித்தப்பாவை கன்னத்திலே பலா பலான்னு அரைஞ்சிடுறாங்க. அவரை மிரட்டுறாரு. இதெல்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன், எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி என்ன பண்ணுறேன் பாருன்னு ரேவதி சொல்கிறாங்க. தீபாவின் அண்ணி அதெல்லாம் தேவையில்லை, பிரச்சனை இதோட விட்டுறலாம், அவர் தான் போயிட்டாருல்ல அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன் திருவிழாவிலேருந்து பாதியில் போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டேன் அப்படின்னு தீபாவோட அண்ணி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு என் ஹஸ்பண்டோட வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாங்க. எதுக்கு கஷ்டப்படுத்துகிற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு தீபாவின் அண்ணி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க விடலை, ஹஸ்பண்டோட பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வரும் தீபாவின் அண்ணி அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி அவங்க ஹஸ்பண்டோட ஒரு நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறா, என்ன பண்ணுறதுன்னு. பிறகு கடவுள் விட்ட வழி என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு தீபாவுடைய அம்மா சொல்கிறாங்க. கார்த்திக்கின் அம்மாவின் மூணாம் நாள் சடங்கு செய்வத விஷயமா கார்த்திக்கு கிட்ட அவங்க பாட்டி பேசுகிறாங்க. இதை மறைஞ்சு நின்று ஒட்டு கேட்குறாரு சிவனாண்டியோட சித்தப்பா. இந்த விஷயத்தை சிவனாண்டி கிட்ட சொல்கிறாரு. அவன் காரியம் செய்யும்போது அவனை கையும் காலமாக பிடிக்கணும் அப்படின்னு இந்த விஷயத்தை சித்திரக்கலா கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அக்காவை பார்க்க வீட்டுக்கு வந்த நிவினை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறதுக்கு கூட்டிக்கிட்டு போகிறாங்க சித்திரக்கலா. ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டு பெண்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ்காரரை தனியாக கூப்பிட்டு பணம் கொடுத்து அவனை கை காலை உடைங்க, இனிமேல் அவன் எங்கள் வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு போலீஸ்காருக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க.